வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று.
காரணம், குரு வந்து பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மேச ராசி. மேச ராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து அடுத்த ஒரு ஒரு காலம் சஞ்சரித்து வருவாங்க. தவிர மேச ராசிக்கு குருவானவர் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஸோ மேச ராசிக்கு யோகத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைவு பெற்றிருக்காங்க. மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிறது இந்த வருடம் ஆரம்பிக்குது. ஆனால் அதே நேரம் இந்த குருவினுடைய மாற்றம் மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியினுடைய பெருமளவில் பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். காரணம், மூன்றாம் இடத்துல குரு மறைந்தாலும் கூட குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு, அதாவது யோகஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய யோக பலம் அப்படிங்கிறதும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரம் ஏழு மற்றும் பதினோராம் இடங்களுக்கும் பார்வை பலமானது கிடைக்கப்பெறுது. ஆகையால் மேசராசிக்காரங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு தக்க பலன்களை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ மேசராசிக்காரங்க விரயச்சனியால் ஒரு பக்கம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், தேவையில்லாத செலவுகள் போன்ற விஷயங்களும் ஒரு பக்கம் பார்த்துட்டு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் இந்த குருவால் அது எல்லாத்தையும் சுப பலன்களாக மாற்றி முடுவாங்க. தேவைக்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு பொருளை உருப்படியாக வாங்கி போடுவதற்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு மருத்துவ விரயம் ஏற்பட்டாலும் கூட தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் உடல் முன்னேற்றத்திற்காக அந்த செலவுகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். எதுவும் தேவையில்லாத அனாவசியங்கள் வேலைகளாக எதுவும் இருக்காது. அதே போல் ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்களில் குரு பார்வை இருக்கிறதுனால அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் மேசராசிக்காரங்களுக்கு செயல்பட்டு தான் இருக்கும். இந்த வருடம் மேசராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வெறும் காசு பண பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய விஷயங்கள் கூட அதில் அடங்கும். ஆக மேசராசிக்காரங்க அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப அவங்க அவங்களின் ஆசைகளை, தேவைகளை, எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கான சில வாய்ப்புகள் அவங்களை தேடி வரவும் செய்யும். சனி மட்டும் பாதகமான நிலைகள் இல்லை அப்படின்னா இந்த குருவினுடைய யோக வாய்ப்புகளை முழுமையாக அனுபவிச்சுக்க முடியும். ஆனால் சனி கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கிறதுனால மேசராசிக்காரங்க வரக்கூடிய வாய்ப்புகளை கொஞ்சம் சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. எதுலையும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. மேசராசிக்காரங்களுக்கு மெயின் பிரச்சனையே அதுதான். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது எல்லாத்தையுமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேர்லெஸ் இருக்கும். இல்லைனா தேவையில்லாத விஷயங்கள், காரியங்களை இழுத்து போட்டு வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு உருப்படியான விஷயங்களை செயல்படுத்த முடியாது.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை மேசராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கங்க. ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு இந்த குருவோட நிலையால் ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய எண்ணங்கள் தேவைகள் ஒரு சாதகமான நிலைகளில் பூர்த்தியடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கும். அண்ட் மேசராசிக்காரங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வேலைகளை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மாற ஆரம்பிக்கும். ஏற்கனவே அந்த வாடிக்கையாளர்கள் போய் புதிய வாடிக்கையாளர்கள் வர செய்வாங்க. அதாவது மேசராசிக்காரங்களுக்கு ஒன்று தொழில் வேலை உத்தியோகத்தையே மாற்ற வேண்டியதாக இருக்கும், அல்லது வேலை செய்யக்கூடிய உங்களுடைய ஸ்டைலை மாற்ற வேண்டியதாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செய்து வரக்கூடிய வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இனி அப்படியே கொஞ்சம் தலைகளாக மாறவும் ஆரம்பிக்கும். ஆகையினால் அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குழப்பங்களும் அலைச்சல்களும் டென்ஷன்களும் இருக்கத்தான் செய்யும். பட் அதே நேரம் பொருள் வரவுக்கு எந்த ஒரு குற்றம் குறைவும் இருக்காது. பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே இந்த காசுபண சமாச்சாரங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், ஒரு மன அழுத்தங்கள் போன்ற விஷயங்கள் இருந்து வந்திருக்கும். பத்து ரூபாய் இருந்தாலும் சந்தோஷப்பட முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை சிக்கிட்டு இருப்பாங்க. பட் இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலைகள் ஒரு நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு அபரிவிதமான லாபத்தையும் ஆதாயத்தையும் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத விஷயங்கள் காரியங்களில், நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத நேரங்களில் உங்களை தேடி ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக வந்து போகும். ஆகையினால் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. அப்புறம் நீண்ட கால அடிப்படையில் சில முதலீடு போன்ற விஷயங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸை ஏதாவது ஒரு விஷயங்களை பத்திரப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில முயற்சிகளை மேற்கொண்டு வருவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த வருடம் கொஞ்சம் ஓய ஆரம்பிக்கும். கடன் சிக்கலிருந்து சிலர் வெளிவரவும் செய்வாங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் கொடுத்த கடனை திரும்பி பெறவும் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. வரவு செலவுகள் சாதகமாக இருக்கும். இந்த பொருட்கள் வாங்குற விஷயங்கள் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். பட் விரயச்சனி இருக்கிறதுனால கிடைத்த தொகைகளை இந்த காசு பண சமாச்சாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்களுடைய அமைப்பு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக இந்த திருமண அமைப்புகள் மேசராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குழந்தை பாக்கிய அமைப்புகள் கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு விஷயங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப கொஞ்சம் டென்ஷனையும் அலைச்சலையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பட் திருமண விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டாகும். நிறைய விஷயங்களில் வாழ்க்கை துணை கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவும் வேலை செஞ்சுட்டு வருவாங்க.
பட் இருந்தாலும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்கள் தவிர்க்க முடியாது. அதாவது இந்த காசு பண சமாச்சாரங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது, மற்றபடி எல்லாம் சமாளிச்சுக்கக்கூடிய நிலைகள் தான். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மெயினாக குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் உண்டு. எப்படியாவது குடும்பத்தை வழிநடத்திடணும், எப்படியாவது குடும்பத்தை கரை சேர்த்தணுங்கிறதுக்காக குடும்பத்திற்காக உணர்வுபூர்வமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களை ரொம்ப மும்முரமாக செலவு செஞ்சு வருவீங்க. நீங்கள் வந்து அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். வீடு, நிலம், பூமி, வாகன வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதிலிருந்து வந்த சிக்கல்கள், சங்கடங்கள் உலக ஆரம்பிக்கும். இப்போ இந்த சொத்து சுகங்கள் வகையில் கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இழுவையில் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த வருடம் கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். சில மாணவர்களுக்கு குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருந்து படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்த மாதிரியான நிலைகளில் கூட உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைகள் தான் இருந்து வரும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சுமூகமான மாற்றங்களோடு பார்த்து வருவீங்க. உற்றார் உறவினர்கள் வகையில் மேசராசிக்காரங்களுக்கு இன்னும் பெருசாக சப்போர்ட் இருக்காது. கொஞ்சம் சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து அனுசரித்து போய்க்கங்க. அதுவே நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் போது கொஞ்சம் அனுசரித்து போய்க்கலாம், பெருசாக தொந்தரவு இருக்காது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. கொஞ்சம் சிக்கல்கள், இழுபறியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக. பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள் அல்லது வெளிநாடு கம்பெனி தொடர்புடைய விஷயங்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிற நல்லபடியாகவே இருக்கும். பட் கொஞ்சம் இழுபறியாக தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் அதில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டீங்கன்னா சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராகவே மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பல நிலைகளும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு வரும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுடாதீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.